Mr. 6 o'clock முன்பு என்ன சொன்னதோ அதைத்தான் இந்தியா இப்போது செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. இந்தியா தண்ணீர் தரமாட்டோம் என்றது, பாகிஸ்தான் எங்களிடம் அணு ஆயுதம் இருக்கிறது என்று மிரட்டியது. குறுக்கும் நெடுக்குமாக அதை வைத்துக்கொண்டு பேசியபடியே நடந்த பாகிஸ்தானுக்கு சரி அப்படி எனில் நாங்கள் பயந்து விட்டோம் என்றபடி இந்தியா தண்ணீர் நாங்கள் ஏன் ஏற்கனவே தந்ததை விட அதிகமாகவே தருகிறோம் என கொடுத்திருக்கிறது. அது இப்போது மீண்டும் பாகிஸ்தானுக்கு அது வினையாகி போயிருக்கிறது. இந்தியா பீரங்கி எடுத்து ஏன் சுடவில்லை? இந்தியா ஏன் போர் விமானங்களை அனுப்பவில்லை? ஏன் இந்தியா குண்டு போடவில்லை? ஏன் இந்தியா பாகிஸ்தானை துவம்சம் செய்யவில்லை என்று கேட்பவர்களுக்கெல்லாம் இதெல்லாம் வெறும் வாய் சவடால் தான் இந்தியாவிடம் இருக்கிறது, இது வேறு ஒன்றும் இந்தியா செய்யவில்லை என்று கேட்பவர்களுக்கெல்லாம் India Mr. 6 o'clock சொன்னிய முந்திய பதில்தான் இப்போதும் சொல்கிறது. இந்தியாவிற்கு எப்போது யாரை எப்படி அடிக்க வேண்டும், எப்படி பாதுகாப்பாக நாம் இருந்து கொண்டு தாக்க வேண்டும் என்பது நன்கு தெரியும். இப்போதைய தாக்குதல் என்ன என்று பார்ப்போம். இந்தியா தண்ணீர் தரமாட்டோம் என்றபோது நாங்கள் அணு ஆயுதம் இருக்கிறது உங்களிடம் போட்டு விடுவோம் என்று மிரட்டியது பாகிஸ்தான். இந்தியா உடனே ஐயையோ நீங்கள் போட்டுவிட்டால் நாங்கள் என்ன செய்வது என்று பயந்தபடி, அப்படியானால் இருக்கிற நீரை கூட நாங்கள் தந்து விடுகிறோம் என்றபடி இப்போது சிந்து நதியின் நீராதாரத்தின் முக்கிய பங்காளியான சலம் நதியிலிருந்து நீரை இப்போது அளித்திருக்கிறது. இது இப்போது பாகிஸ்தானில் தண்ணீர் மட்டும்தான் இருக்கும் என்ற நிலையில் தான் இருக்கிறது. அங்கு கட்டிடங்களும் சாலைகளும் எல்லாமே தண்ணீருக்கு அடியில் தான் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த பகுதி முழுவதும் 144 அதாவது ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டிருப்பதாகவும் சொல்கிறார்கள். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு பகுதியின் முசரபாத் பகுதியெல்லாம் நீர் நிரம்பி அங்கு ஊரடங்கு அறிவித்தது மட்டுமல்ல, இங்குதான் தீவிரவாதிகள் புகலிடமாக இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த முசரபாத் பகுதியில் தான் மின்னல் வெள்ளத்தாக்கு வந்து மொத்தமும் அடித்துச் சென்றது மட்டுமல்லாமல் மக்களை நெருவாக பாதித்திருக்கிறது. பாகிஸ்தானில் குழப்ப நிலை நிலவுவதாகவும் சொல்கிறார்கள். கொஞ்சம் கூட அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. தண்ணியே கிடைக்காது என்றபடி பயந்து கொண்டிருந்தவர்களுக்கு தண்ணீர் இந்தா வைத்துக்கொள் என்றபடி நீர் எக்கச்சக்கமாக வந்திருக்கிறது. அது இந்தியா வேண்டுமென்றே செய்யவில்லை, இந்தியாவிற்கு இதை பற்றி தெரியாது என்றுதான் இந்தியா சொல்கிறது. ஆனால் பாகிஸ்தான் ஊடகங்கள் சொல்வது இந்தியா வேண்டுமென்றே முன்னறிவிப்பு எதுவுமின்றி நீரை திறந்து விட்டிருக்கிறது, எங்களை இது வார் அதானது தண்ணீர் போர் நடத்துகிறது என்றெல்லாம் மறுபுறம் வீசுகிறார்கள். தண்ணீர் கொடுக்கவில்லை என்றாலும் தண்ணீர் போர் என்கிறார்கள், தண்ணீர் கொடுத்தாலும் தண்ணீர் போர் என்கிறார்கள். எந்த வகை என்று தெரியவில்லை. ஆனால் இந்தியா வேண்டுமென்றே எதுவும் செய்யவில்லை என்று கூறுகிறது இந்திய தரப்பு. இந்தியாவை நோக்கி 130 அணு ஆயுத மிசைல்களை நாங்கள் தயாராக வைத்திருக்கிறோம் என்று கூறிய பாகிஸ்தான் மத்திய அமைச்சர் தற்போது என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று தெரியவில்லை. ஏனென்றால் நீர் தரவில்லை என்றால் நாங்கள் அணு ஆயுதம் பாய்ச்சுவோம் என்று கூறியவர் நீர் அதிகம் வந்துவிட்டது, இப்போதாவது ஏதாவது செய்ய வேண்டும் என்று பார்த்தால் ஒருவேளை அந்த நீரால் இந்த அணு ஆயுதங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டு விட்டிருக்குமோ, ஒருவேளை நனைந்திருக்குமோ, நனைந்து நமத்து போயிருக்குமோ என்று கூட சொல்கின்றார்கள். ஆனால் இருந்தாலும் பட்டாசு நனைந்துவிட்ட குழந்தையைப் போல் பாகிஸ்தான் இப்போதும் புலம்பிக் கொண்டுதான் இருக்கிறது. ஏற்கனவே எங்கள் பதிவில் கூறியது போல எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்வதல்ல இந்தியாவின் செயல்திறன், அதல்ல ராஜதந்திரம். மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியபடி போர் செய்வதல்ல, நமக்கு பாதிப்பு இல்லாமல் எதிரியை அழிப்பதுதான் போர் தந்திரம். எப்படி நமக்கு இழப்பும் சேதமும் இல்லாமல் அல்லது குறைந்த சேதத்தை வைத்துக்கொண்டு நமது வளர்ச்சியும் லட்சியத்தையும் பாதிக்காமல் எதிரியை எப்படி நீர்மூலமாக்குவது என்பதுதான் ராஜதந்திரத்தின் உச்சம். அதை மிக கச்சிதமாக இந்தியா செயல்படுத்துகிறது. அதாவது சத்திரியனாய் இரு, ஆனால் சாணக்கியனாய் செயல்படு என்பதை இந்தியா மிக கச்சிதமாக செய்கிறது. அணு ஆயுதம் போல் பாலிஸ்டிக் மிசைல்கள் கூட பாகிஸ்தானுக்கு இருக்கிறது. ஆனால் சமீபத்தில் எந்த புதிய ஆயுதங்களும் பாகிஸ்தானிடம் இல்லை என்பதே உண்மை. சமீப காலங்களில் ஒரு சில ஆண்டுகளாக பாகிஸ்தான் பொருளாதார ரீதியாக மிகவும் பின்தங்கி வறுமையோடு போராடி கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. பல நாடுகளிடம் கையேந்தியும் யாரும் இப்போது கை கொடுக்கவில்லை. குறிப்பாக உதவி தேடி அமெரிக்காவில் தற்போது சென்றபோது கூட அமெரிக்க அதிபர் இவரை சந்திக்க கூட முன்வரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்படி இருக்கின்றது பாகிஸ்தானின் நிலைமை. இந்த நிலையில் பழைய ஆயுதங்களை தூசு தட்டி எழுப்பினால் அவை எந்த அளவுக்கு செயல்படும் என்றே தெரியாது. மட்டுமல்ல, அணு ஆயுதங்கள் என்றோ தங்களிடம் இருக்கிறது இருக்கிறது என்று சொல்வதைப் போல இன்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த அணு ஆயுதங்களை போதிய பராமரிப்பு இருக்கிறதா? இல்லை. ஒருவேளை அது செயல்படும் நிலையில் இருந்தாலோ அல்லது அது உண்மையில் இவர்களிடம் அணு ஆயுதம் இருந்தாலோ அது இவர்களுக்கே பாதிப்பாகும் அளவு அது பராமரிக்கப்படாமல் இருக்கிறதோ என்னவோ, அதுவும் பார்த்துத்தான் தெரிய வேண்டும். உண்மையில் பார்த்தால் ஒன்றும் இல்லை என்பது நமக்கு நன்கு புரியும். வெறும் மிரட்டலிலும் வாய்ச்சவடாலிலும் தான் வாழ்க்கையை ஓட்டுகிறார்கள். இல்லை என்றால் இராணுவ உயர் அதிகாரிகள், தளபதிகள் உட்பட தங்கள் குடும்பங்களை பயந்து வெளிநாட்டிற்கு அனுப்பி வைத்துவிட்டு வந்து நிற்பார்களா? தங்கள் நாட்டின் மீது நம்பிக்கையும் தங்கள் மீது நம்பிக்கையும் இருந்திருந்தால், தங்கள் மக்கள் மீதும் நாட்டின் மீதும் அக்கறை இருந்திருந்தால் தங்கள் குடும்பங்களோடு தங்கள் நாட்டிலேயே நின்று போரிட்டிருப்பார்கள். ஆனால் அவர்கள் தங்கள் பிள்ளைகளையும் குடும்பங்களையும் பாதுகாத்து வைக்கிறார்கள். காரணம், தங்களுக்கு தங்களையே நம்ப முடியாத ஒரு நிலைமையில் தான் இருக்கிறார்கள். அதற்காக அவர்களை எளிதாக நினைக்க வேண்டும் என்று கூறவில்லை. ஏனென்றால் நீர்க்கோழி கடித்தால் கூட ஒரு நாள் சாப்பாடு சாப்பிடாமல் இருக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும் என்பது போல அவர்களிடம் இருக்கும் சிறு ஆயுதங்கள் கூட நமக்கு சில அழிவுகளை தர வாய்ப்பு இருக்கக்கூடும். ஆனால் அதற்கு என்ன செய்ய வேண்டுமோ, அதற்கு மேலேயே என்ன செய்ய வேண்டுமோ அந்த அளவு எச்சரிக்கையோடு தான் இந்தியா இருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. 4 குண்டுகளை, அதுவும் பழைய பெல்லாஸ்ட் மிசைல்களையும் இதையும் வைத்துக்கொண்டு மற்றவர்களிடம் பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தது பாகிஸ்தான் என்பதுதான் உண்மை. ஒரு காலத்தில் பிரிட்டனிடம் பிச்சை கேட்டது என்றால் பிறகு அமெரிக்காவின் காலை பிடித்து கெஞ்சி கூத்தாடி பிச்சை கேட்டு அவர்களின் ஆதரவில் நிழலில் வயிற்றை வளர்த்துக் கொண்டிருந்தது என்றால் பிறகு சீனாவின், அதாவது தற்போது சீனாவிடம் கேட்டு பிச்சை எடுத்து அதை அண்டி பிழைக்கிறது. இன்று சீனா புதிய ஆயுதங்களை கொடுத்தால்தான் பாகிஸ்தானுக்கு உண்டு என்ற நிலைமைதான். சீனா கொடுக்காது என்று சொல்ல முடியாது. ஒருவேளை போர் என்று வந்துவிட்டால் சீனா பின்னிருந்து இயக்கியபடி கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் அவற்றை பிச்சை எடுத்துதான் பிழைக்க வேண்டிய நிர்பந்தத்தில் தான் பாகிஸ்தான் இருக்கிறதே தவிர சொந்தமாக பெரிதாக ஒன்று எதுவும் இல்லை. இருப்பதும் மிக அறத பழசானது என்பதுதான் உண்மை.
ஆக இந்த வாய்ச்சப்படாலும் மிரட்டலும் தான் தவிர இந்தியாவை எதிர்க்கும் அளவு எந்த திராணி இல்லை என்பதுதான் உண்மை. சரி, இந்த பழைய ஆயுதங்களை வைத்துக்கொண்டு இந்த அளவு பாகிஸ்தான் ஆடும்போது இந்தியா எந்த அளவு ஆட வேண்டும் என்று நினைத்து பாருங்கள். இந்தியா நினைத்தால் எவ்வளவு மணி நேரம் வேண்டும்? இந்தியாவை பகைத்து இவர்கள் என்ன பெற்றுக்கொண்டார்கள்? என்ன இவர்கள் இதுவரை அதனால் அடைந்து விட்டார்கள்? பகை வளர்த்து ஆயுதங்களுக்கே செலவு செய்து வளர்ச்சிகள் முரடித்து முன்னேற்றம் இல்லாமல் யாராவது உதவ மாட்டார்களா என்று உலக நாடுகளை கையேந்தும் நிலையில்தானே இவர்களின் நிலைமை இருக்கிறது. ஏன் பிச்சை எடுத்து வாழும் இந்த வாழ்க்கை இவர்களுக்கு தேவையா? கடந்த 70 ஆண்டுகளில் என்ன அடைந்து விட்டார்கள் இவர்கள்? இந்தியாவை பகைத்தபடி என்ன வளர்ந்தார்கள்? ஏதாவது முன்னேறினார்களா? இந்தியாவிடமிருந்து பிரிந்து சென்று இவர்கள் என்ன சாதித்து விட்டார்கள்? எதுவுமே இல்லை. ஆனால் அதே நேரம் இந்தியாவுடன் நட்பு பாராட்டி ஒன்றுபட்டு முயற்சித்திருந்தாலோ உழைத்திருந்தாலோ எவ்வளவோ முன்னேறி இருக்கலாம். அப்படைபலங்களுக்கும் இந்த போராட்டங்களுக்கும் தீவிரவாத ஆக்கிரமிப்புகளுக்கும் சமாளிப்புகளுக்கும் செலவழிக்கும் பணத்தை வளர்ச்சிக்கு செலவிட்டு எப்போதே நமக்கு இந்தியாவும் கூட முன்னேறி இருக்கும். இந்தியாவின் பகையாளிகளுக்கு எல்லாம் பகடை காய்களாய் அமெரிக்காவிற்கோ மற்ற நாடுகளுக்கோ சீனாவுக்கோ அவர்களுக்கெல்லாம் பகையாளிகளுக்கெல்லாம் ஒரு காலத்திலிருந்தே எப்போதும் பகடை காய்களாய் செயல்பட்டு செயல்பட்டு சுயம் இழந்து நிற்கிறார்களே ஒழிய இவர்கள் எங்கே முன்னேறினார்கள்? இந்தியாவின் வளர்ச்சியை கூட இவர்கள் தடுக்க உதவினார்களே தவிர வளரவா செய்தார்கள்? இன்று இந்தியா சில மணி நேரங்கள் போதும் இந்தியாவிற்கு பாகிஸ்தான் அங்கு இருக்க வேண்டுமா இல்லையா என்பதை தீர்மானிப்பதற்கு. பாகிஸ்தான் காணாமல் போய்விடும் என்பது மறுப்பதற்கில்லை. ஆனால் போர் என்று வரும்போது இந்தியாவிற்கும் மிகப்பெரிய பொருளாதார சேதத்தை அது ஏற்படுத்தும் என்பதும் அது மறுப்பதற்கில்லை. இந்தியாவின் வளர்ச்சி தற்காலிகமாகவேனும் பாதிக்கப்படும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆக இந்தியா அதை உணர்ந்தே செயல்படுகிறது. இந்தியா என்ன சொல்லாமல் சொல்கிறது? ஆனால் தற்போது உன்னை அடிக்க எனக்கு கம்பு எதற்கு, ஆயுதம் எதற்கு, என் கையில் இருக்கும் செம்பு தண்ணீரை ஊற்றினாலே உன்னால் தாக்குப்பிடிக்க முடியாது என்றபடி செய்து காட்டுகிறது இந்தியா. அது உண்மை என்றவாறு தத்தளிக்கிறது பாகிஸ்தான். பாகிஸ்தான் சொல்லிக்கொண்டே இருப்பது எங்களிடம் அணு ஆயுதம் உண்டு என்ற ஒரே வார்த்தை தானே இது ஒழிய மற்றபடி இவர்களின் எந்த திறமை இருக்கிறது, எந்த எதிர்ப்பு இருக்கிறது? பிள்ளைகள் ஏதோ என்னை வைத்துவிட்டு நான் இப்போது போட்டு விடுவேன், இப்போது போட்டு விடுவேன் என்று மிரட்டுவது போல, களித்துப்பாக்கியை வைத்து விளையாடுவது போல இது வாழ்க்கை, இது நாடு. இதை பற்றி கொஞ்சம் கூட இவர்கள் முன்பின் யோசிக்காமலேயே எப்போதும் விளையாட்டுத்தனமாகவே வாழ்க்கையை ஓட்டுகிறார்கள். முன்பின் யோசிப்பதே இல்லை. இப்போது அதன் பலனை இவர்கள் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியா இதை புரிந்துதான் இவர்களிடம் விளையாடி கொண்டும் இருக்கிறது. இந்தியா ஒருவேளை ஆயுதம் எடுத்து பாகிஸ்தானுடன் போர் என்று வந்தால் கூட இவர்களை ஓட ஓட விரட்டி விரட்டி துரத்தி துரத்தி இவர்களை தளர வைத்து இனி என்னால் விட்டால் போதும் என்ற ஒரு நிலை வரும்போது அப்போது சிறிதாக மண்டையில் தட்டி அடித்து உட்கார வைத்து எடுக்க வேண்டியதை எடுத்து உட்கார வைக்க வேண்டிய இடத்தில் உட்கார வைத்து விட்டு இந்தியா தன் வேலையை பார்க்க சென்று விடுமே ஒழிய இந்தியாவிற்கு எந்த பாதிப்பும் இல்லாமல், இந்தியாவிற்கு எந்த இழப்பும் இல்லாமல் இந்தியா அதை சாதித்துவிடும் என்றே தோன்றுகிறது. வருகின்ற செய்திகளும் தகவல்களும் அடிப்படையில் பார்த்தால் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதி விரைவில் இந்தியாவுடன் சேர்ந்துவிடும் என்றே தோன்றுகிறது. இதற்கு முன்பு நாம் பாகிஸ்தானை நோக்கி ஏதாவது நீர் பிரச்சனை மூலமாகவோ அல்லது நிலப்பிரச்சனை மூலமாகவோ ஏதாவது நாம் முன்னெடுத்தால், ஏதாவது செயல்பாட்டில் கொண்டு வர முயற்சித்தால் உடனே மேற்கத்திய நாடுகளும் அமெரிக்க நாடுகளும் எச்சரிக்கை விடும். இது அவர்களை பாதிக்கும், அவர்களின் உரிமைகளில் அத்துமீறி செய்கிறது இந்தியா, இந்தியா மனிதாபிமானத்தை விட்டு செயல்படுகிறது, இந்தியா அத்துமீறி செயல்படுகிறது, இந்தியா ஒப்பந்தங்களை மீறுகிறது என்று பலவாறு குரல் எழுப்பியபடி, மனிதாபிமானத்தை மீறுகிறது என்றபடியெல்லாம் உடனே குரல் எழுப்பியபடி வந்து நிற்கும். ஆனால் தற்போது அவர்களும் வாயடைத்து நிற்கிறார்கள். காரணம், அவர்கள் எல்லோரும் இது போன்ற பல விஷயங்களில் பாதிக்கப்பட்டிருப்பதால் இந்தியா இன்று அதுபோல பாதிக்கப்படும் போது மட்டுமல்ல, இந்தியாவுடனான உறவும் நட்பும் எல்லாம் விரும்புகின்ற ஒரு நாடாக இருப்பதாலும் இந்தியா எந்த பகையையும் எந்த போரையும் அல்லது எந்த எதிர்ப்பையும் முதலில் முன்னெடுத்து செல்லாது என்பதை செயல்படுத்தி கொண்டே இருப்பது என்பதாலும் இந்தியாவுக்கு இப்போது ஒரு நிலைமை வரும்போது இந்த நட்பு பாராட்டுதலின் பொருளும் அர்த்தமும் நட்பு பாராட்டலின் நன்மையும் இப்போது இந்தியா உணர்கிறது, உலகம் அதை பார்க்கிறது. அதே நேரத்தில் உள்நாட்டில் சில கூவல்கள் கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறது. ஆனால் அவர்கள் திருந்த வேண்டும். ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நம்முடைய நாடும் மண்ணும் நன்றாக இருக்கும் வரைத்தான் நம்மளுடைய சம்பாதிப்பானாலும் வேலையானாலும் வாழ்க்கையானாலும் நம்மளுடைய பரம்பரையானாலும் நிலைத்து நிற்கும். அதற்கு கேடு விளைவிக்கும் வகையில் நாம் இன்று செயல்பட்டு வைத்தால் நாம் இவ்வளவு சேர்த்து வைத்த சொத்தானாலும் பணமானாலும் உறவானாலும் எதுவானாலும் ஏன் உயிரானால் கூட உத்தரவாதம் இல்லாமல் அழிந்து போகும் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆக நம்மளுடைய நாட்டையும் மண்ணையும் பாதிப்பு வரும்போது ஒருமித்த கருத்துடன் ஒன்றுபட்ட மனதுடன் நாம் ஆட்சியாளர்களுடன் நிற்க வேண்டுமே ஒழிய நாம் அப்போதும் பிரிவினைவாதம் பேசி குற்றம் பேசி சுற்றம் பகைத்து நிற்போமானால், குற்றம் பேசி உற்றவர்களை பகைத்து நிற்போமானால் அழிவும் இழப்பும் நமக்கேதான் என்பதை மறந்து விடாதீர்கள்.